ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் வீரா சீரியலோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம வீராவுக்கு உண்மை தெரிஞ்சிருது. அரவிந்தோட அம்மா அப்பா வந்து பணம் கார் அப்படின்னு நிறைய சீதனம் வாங்கி தான் தன்னை மருமகளாகவே ஏற்றுக்கிறாங்கன்னு உடனே வீரா என்ன பண்ணுறாங்கன்னா ஒட்டு மொத்த மொத்த பேரையும் கூப்பிட்டு, ஆமாம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சீதனம் வாங்கித்தான் என்ன உங்கள் வீட்டுக்கு மருமகளாக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் வீரா என்ன பேசிட்டு இருக்க, கொஞ்சம் நிப்பாட்டு அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. ஏய் நீ பேசாதடி, இதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் நீ தாண்டி அப்படின்னதும் ஆமா இவ தான் காரணம் அப்படின்னு வள்ளி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா இது என்ன கல்யாணமா இல்லை வியாபாரமா? கார் பணம் அது மட்டும் தானா இல்லை வேற எதுவும் இருக்கா? எனக்கு உங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க வீரா. இங்க பாருமா, நாங்க அப்படி என்ன பண்ணிட்டோம்? சாதாரணமா எல்லாரும் சீர்வரிசை வாங்குறது தானே, அது தானே நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்னு அரவிந்தோட அம்மா சொன்னதும் ஓஹோ அப்படி ஒரு நினைப்பு வேற இருக்கா, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னதும் உடனே அந்த இடத்துக்கு அரவிந்த் வந்து அம்மா என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஆ சீர்வரிசை வாங்குறது தப்பான்னு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னதும் உடனே நம்ம வீரா வந்து அரவிந்த் சாரி அரவிந்த், முறைப்படி பார்த்தா உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கணும், இருந்தாலும் என்ன பண்றது, கொஞ்ச நாள் இருந்து பழகிட்டீங்கல்ல, அந்த காரணத்துக்காக மன்னிச்சு விடுறோம், ஒழுங்கு மரியாதையா எல்லாருமே இந்த மண்டபத்தை விட்டு போயிடுங்க, இந்த கல்யாணமும் வேணாம், எனக்கு ஒரு மண்ணும் வேணாம் அப்படின்னு வீரா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னதும் இதை தூரத்துல நின்று பாக்குற மாதிரி செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் கண்மணி இங்க பாரு வீரா, அவசரப்படாத, என்னடி பேசிட்டு இருக்க, எல்லாரும் வளமையா சீர்வரிசை வாங்குறதானேடி, இங்க பாரு கண்மணி, வார கோபத்துக்கு உன்னதானா முறைப்படி போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும், எல்லாம் உண்மையை தெரிஞ்சும் மூடி மறைச்சிட்டுல, அப்படி என்னடி அவசரம் உனக்கு, என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல, ஆமா அப்படி இதுக்காக நீ இவ்வளவு துடிக்கிறேன்னு எனக்கு உண்மையிலேயே புரியல கண்மணி, ஏன் இவனை விட்டா எனக்கு வேற மாப்பிள்ளையே கிடைக்காதா என்ன அப்படின்னதும் ஐயோ அந்த மாற உனக்கு கிடைக்க கூடாதுதான் வீரா நான் இந்த பாடுபடுறேன், அது ஏண்டி உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்த்தோம்னா கண்மணி வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வீரா வந்து இங்க பாருங்க, நீங்க யாரு என்ன சொன்னாலும் சரி, இங்க பாருங்கய்யா, உங்க பேச்ச மீறி பேசுறேன்னு தப்பா நினைக்க வேணாம், இந்த உண்மையை நீங்களும் கூட எங்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்கல்ல, சீர் வரிசை வாங்குறது ரொம்ப தப்பு, என்ன நடந்தாலும் சரி நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னங்க நின்றுட்டு இருக்கீங்க, கிளம்புங்க அப்படிங்கிறதும் வீரா கொஞ்சம் நிப்பாட்டுங்க வீரா, பேசி முடிச்சிட்டீங்களா, இங்க பாருங்க என் அம்மா அப்பா சீர் வரிசை உங்க கிட்ட வாங்குற விஷயம் எனக்கு இப்போதாங்க தெரியும், அதுவும் நீங்க சொல்லித்தான் தெரியும் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க அரவிந்த், என்ன நீங்களும் நாடகம் போடுறீங்களா, இங்க பாருங்க வீரா, சத்தியமா சொல்றேன், நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும். அம்மா அப்பா என்னம்மா இதெல்லாம் ஏமா இப்படி ஒரு விஷயம் பண்றீங்கன்னு என்கிட்ட முன்கூட்டியே சொல்ல இல்லை, ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லம்மா, எனக்கு ரொம்ப அவமானமாவும் அசிங்கமாவும் இருக்கு அப்படின்னு அரவிந்த் சொன்னதும் ஆஹா என்ன நம்ம பிள்ளை நம்ம பக்கமே எதிர்ப்பா நடிக்கிறான் அப்படின்னு அரவிந்தோட அம்மா அப்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லடா எல்லாம் நம்ம நல்லதுக்கு மட்டும் இல்லடா, வார மருமகளோட நல்லதுக்கு தான், அதை பாத்தீங்களா வீரா எப்படி புரிஞ்சு பேசிட்டு இருக்கான்னு, நானும் வீரா பக்கம் தான் நிப்பேன், சீர்வரிசை வாங்குறது ரொம்ப தப்புமா. இங்க பாரு வீரா, என் அம்மா அப்பா பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். இங்க பாரு, ஒரு சல்லி பைசா கூட வேணாம், எனக்கு நீ மட்டும் போதும், நீ மட்டும் இந்த கட்டின புடவையிட வந்தாலே போதும் அப்படின்னு அரவிந்த் சொன்னதும் உடனே அரவிந்தோட அம்மா அப்பா செம்ம டென்ஷன் ஆக, அரவிந்த் இங்க பாருங்கம்மா, நீங்க எதுவுமே பேசாதீங்க, கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் நான் நான் வீராவோட தான் வாழ போறேன், அதனால எதுக்குமா இந்த சொத்து பணம் காசு எல்லாம், எனக்கு வீரா மட்டும் போதும் அப்படின்னு அரவிந்த் வந்து பயங்கரமா நடிச்சிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னுட்டு உடனே அரவிந்தோட அம்மா அப்பாவும் இங்க பாருடி, நம்ம புள்ள வாழ்க்கையும் அவனோட விருப்பம் தான் முக்கியம், அவனை எப்படி சொல்லும் போதோ நமக்கு எதுக்கு இவங்களோட சொத்து, இங்க பாருங்க சம்மதி, உண்மையிலேயே வீரா சொன்ன மாதிரி சீர்வரிசை வாங்குறது தப்புதான், ஏதோ நாங்க புத்தி தடுமாறி எல்லாரும் பண்றது தானேன்னு நினைச்சு பண்ணிட்டோமா, எங்க எல்லாரையும் மன்னிச்சிடுங்க சம்மந்தி, நீங்களும் மன்னிச்சிடுங்க வீரா, எங்களை மன்னிச்சிடுமா அப்படின்னதும் உடனே கண்மணி வந்து அதான் அவங்க எல்லாரும் செஞ்ச தப்புக்கும் மன்னிப்பு கேட்கறாங்கல்ல, இங்க பாரு வீரா, கல்யாணம் வேணான்னு சொல்லாத, இங்க பாரு மேடை வரைக்கும் கல்யாணம் வந்தாச்சு, இதுக்கப்புறமும் வேணான்னு சொன்னா ராமச்சந்திர ஐயாவோட பேச்சுக்கு என்னடி மரியாதை இருக்கு, பிளீஸ் வீரா சம்மதம் சொல்லு அப்படின்னதும் இந்த பக்கம் எல்லாரும் வீரா மனசு கலைச்சிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு சீர்வரிசை கேட்டு மனசு மாறினவங்க நாளைக்கு வீராவை கொடுமைப்படுத்த மாட்டாங்கன்னு என்னன்னு நிச்சயம், வேணான்னு வீரா சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு வள்ளி சொன்னதும் இந்த பக்கம் கண்மணி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க சித்தி, உங்களுக்கு புரியாது, ஒரு பொண்ணுக்கு இடையில கல்யாணம் நின்று போனா எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு, இங்க பாருங்க மாமா, பிளீஸ் மாமா, அதான் அவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்கல்ல, அரவிந்த் நல்லவர் மாமா, கண்டிப்பா அரவிந்த் வீராவை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பாரு, அதனால இந்த கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னும் போதும் ஆமாமா வீரா, நீ என் பேச்சு மீறாம பண்ணிக்கணும் அப்படின்னதும் சரிங்க ஐயா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, ஆனா சீர்வரிசையோ இல்ல வேற எது பேச்சு எனக்கு தெரியாம நடந்துச்சு அவ்வளவுதான், அடுத்த நொடியே என் கழுத்துல இருக்கிற தாலியை தூக்கி எறியவனா தயங்க மாட்டேன் அப்படின்னு வீரா வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இவ இப்படி இருக்கா அப்படின்னு அரவிந்த் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. சரி சரி நடக்க வேண்டிய காரியத்தை பார்க்கலாம் அப்படின்னுட்டு வீராவை ரெடி பண்ண கொண்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அரவிந்த் ரெடியாக போனது அவங்க அம்மா அப்பா வந்து டேய் என்னடா பேசி வச்சிருக்க அம்மா, இவளுக்கெல்லாம் இருக்குமா, நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அடிக்கிற அடியில அந்த ராமச்சந்திரன் தன்னோட சொத்தை எழுதி வைக்கிற அளவுக்கு இருக்கும், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னதும் அரவிந்தோட அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க. எப்படியும் மாறன் அரவிந்தோட உண்மையான முகத்தை எல்லார் முன்னாடியும் திரை போட்டு காமிக்கத்தான் போறாங்க. ராமச்சந்திரன் ஐயாவே அவங்க வாயால மாறா கட்டுறா தாலின்னு சொல்லத்தான் போறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.